வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளைக்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போராட்டம். இது ஒற்றை வரி செய்தி தான். ஆனால் இந்தியா ஃபுல்லாக இன்றைக்கி பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. ஏன்னா இன்றைக்கி பட்ஜெட், எல்லாரும் ஊர் ஃபுல்லாக பட்ஜெட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் நாளைக்கு இந்த போராட்டம். இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பிஜேபி அரசு எந்த அளவுக்கு எல்லா மாநிலங்களையும் வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது அந்தந்த மாநிலங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நாளைக்கு போராட்டம். ஏன்னா இன்றைக்கி கூட சரியாக சில பேர் தெரியாமல் இருப்பாங்க. இன்னும் நாளைக்கு அதாவது அந்த மோடி அரசு பண்ண அந்த மோசமான விஷயத்தை மக்கள் மறந்துடக்கூடாது, மறக்கவும் மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு சொல்லே இல்லாமல் ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி எந்த அளவுக்கு பிஜேபி மேலே கோபமாக இருக்குது, முதலே கோபம், இப்போ எவ்வளோ கோபமாக இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்க ஏதாவது அரசியல்வாதிகள் பிஜேபி கூட்டணி கட்சிகள் எதுவும் பேசினாங்கன்னா அவர்களுக்கு பெரிய கண்டனம் தெரிவிப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் நிறைய பேர் பேச்சே இல்லை. அண்ணாமலை, இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஐயா ராமதாஸ் அவரெல்லாம் வீரமாக எந்த எழுவார், அவரெல்லாம் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. அவங்களுக்கே தெரியும் சொன்னாங்கன்னா என்ன விளைவுகள் இருக்குன்ட்டு. இன்னும் ஒருபடி மேலே போய் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் ரொம்ப, அதாவது இந்த அளவுக்கு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாக்கிட்டார். அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் நாளைக்கு வந்து போராட்டம் பண்ணும்போது ஆப்னா தள், நிஷாந்த் பார்ட்டி இவர்களுடைய நிலைமை என்ன, இவர்கள் இதை ஆதரிக்கிறாங்களா, jayant Chaudhry என்ன சொல்ல போகிறார்? ஏன்னா அவங்களுக்கு அங்கே தான் வாக்கு வங்கி. இவங்க தேவையில்லாமல் இப்போ ஏதாவது ஒன்று சொல்லி இல்லைங்க எல்லாம் சரியாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா சிக்கலாக போயிடும். அதனால் இப்போ கிடைக்கிற தகவல் ஆப்னா தளும் நிஷாந்த் பார்ட்டியில் அமைதியாக, jayant Chaudhry அமைதியாயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கே வரலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதாதளம். அவங்க நாளைக்கு வருவாங்க எதை எதிர்த்து. நாளைக்கு இந்தியா கூட்டணி ஆர்ப்பாட்டம்ங்கிறது மேற்கு இது. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ எதிர்ப்பு தெரிவிக்குது. என்னென்னு, ஷிண்டே அரசு வந்து நான் தங்களுக்குரிய அந்த நிதியை பெற்றுத்தர மறுத்து விட்டது, மகாராஷ்டிராவுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதுன்னு. ஆனால் ஷிண்டே தரப்பு பின் சைலண்ட். இப்போ நாளைக்கு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? நாளைக்கு உத்தவ் தாக்கரே, சரத்பவார் எல்லா எம்பிக்களும் நாளைக்கு போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ ஷிண்டே எம்பிக்கள் போராட்டம் பண்ணலைன்னா அடுத்து அவர் எம்எல்ஏ எலெக்ஷனில் என்ன போய் கேட்பார்? ஃபண்டே கொடுக்கலீங்க, ஃபண்டே கொடுக்காம என்ன கேட்பார்? அது ஒரு பெரிய தர்ம சங்கடம். அதாவது ஷிண்டேவுடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு முடிவுரை எழுதுறதுக்கு பிஜேபி நிறைய வேலை பண்ணிடுச்சு. இப்போ பிட்னாவிஸ் அதை ஆதரிப்பார், ஷிண்டே ஆதரிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு தான். அதனால் அவர் இது வரைக்கும் பதில் சொல்லலை. அதாவது ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இது வரைக்கும் பதில் சொல்லலை. அதாவது பதிலை கேட்குறாங்க, இது வரைக்கும் அவங்க லைனுக்கு வரல. இன்னொரு பக்கம் பார்த்தா கர்நாடகத்தில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இது ஒரு மோசமான பட்ஜெட், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கர்நாடகத்தில் எல்லா விஷயத்துலையும் ஒன்றா இருப்பாங்க. இப்போ எடியூரப்பாலேருந்து அங்கே ஜெயிச்ச எம்பிக்கள் எப்படி அவங்க வந்து இந்த விஷயத்தை மக்கள் அணுகுவாங்க? இது வரைக்கும் அவங்க ஒரு அறிக்கையும் இல்லை. இது வரைக்கும் இப்போ பட்ஜெட் வந்து வெளியே வந்த உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சூப்பரான பட்ஜெட்டுங்க, இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் இல்லைங்க பிஜேபியே சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்நாடகத்துலேருந்து பிஜேபி குரல் ஒன்றும் வரல, மகாராஷ்டிராலேருந்து குரலே வரல. அப்போ என்ன, இப்போ இனிமேல் மோடி சொல்லணும், ஐயா எல்லாரும் நீங்கள்லாம் ஒரு அறிக்கை விடுங்க, சூப்பரான பட்ஜெட், இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டே இல்லை, கடவுள் போட்ட பட்ஜெட், சூப்பர் பட்ஜெட் அப்படின்னு அறிக்கை விடுங்க வேணால் சொல்லலாம். ஏன்னா யோகி தரப்புலையும் பின் சைலண்ட், அவருக்கும் தெரியும்ல நமக்கு ஒன்றுமே கொடுக்கல, என்ன பண்ணுறது, இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? இப்போ அங்கே இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் கேட்கும்போது என்ன பதில்? இன்னும் கேட்டால் கல்வி கடன் வந்து கொடுக்குறாங்கிறாங்க. ஏற்கனவே கொடுத்த கல்வி கடனோட நிலை என்னன்னு சிதம்பரம் கேட்குறாரு, பதில் இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டாரு, தமிழ்நாடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாத ஒரு பட்ஜெட்டுன்னு போச்சா? அப்போ பிஜேபி எங்கெங்கே ஆண்டு எங்கெங்கே வலிமையாக இருந்ததோ, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாத்துக்கும் பட்டநாம சாத்தியாச்சு. ஏன்னா அங்கே ஃபண்டு இல்லை, ஏன்னா எல்லாத்தையும் ரெண்டு ஸ்டேட்டுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், ரிசர்வ் பேங்க்லேருந்து வாங்கி பணத்தை வாங்கி செலவு பண்ணுறாங்க, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். கேட்டால் இந்தியா வந்து பொருளாதார நாடு வல்லரசு ஆயிடுச்சு, பொருளாதார முன்னேற்றம்ங்கிறாரு. எங்கே முன்னேற்றம் ஆச்சு? உங்களுக்கு ஃபண்டே ஒதுக்க முடியலையே. இது அதை விட காமெடியான விஷயம். இப்போ முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிட்டார். இது ஏற்கனவே பண்ணணும். இப்போ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் என்ன பண்ணுவீங்க? போனாலும் ஒன்றும் ஆகலை. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். இதே மாதிரி நிதி ஆயோக் கூட்டம் நடந்தது டெல்லியில். ஜெயலலிதாமா போனாங்க, போய் கொஞ்ச நேரம் உட்காந்து என்னை பேச விடலைன்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு வந்தாங்களா இல்லையா? இதே போல் மம்தா பானர்ஜி சமீபத்தில் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு பாதியில் திரும்பி வந்துட்டாங்க, அது வந்து எனக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறதையே ஒரு மாநில முதலமைச்சர் புறக்கணிக்கிறாங்கன்னா அப்போ என்ன அவருக்கு இப்போ ஸ்டாலினுக்கு என்ன நினப்பு இருக்கும்? பரவாயில்ல, தமிழ்நாடுன்னு அவங்க சொல்லலை, நம்ம நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்போம், தமிழ்நாடு மக்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க, நம்ம போயும் கேட்க போகிறதில்ல அப்படிங்கும்போது பிஜேபிக்கு ஏற்கனவே இங்கே ஜீரோ, அதே ஜீரோ தொடரும், வேறு ஒன்றும் நடக்காது. நாளைக்கு இந்த கூட்டம், அதாவது நாளைக்கு அந்த போராட்டம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே உட்காந்து போராடும் போது எல்லா ஊடகங்களும் அதை காமிக்கும். அதே மீறி உள்ள இவங்க போய் போராட்டம் பண்ணி ஏதாவது இந்த பக்கம் கத்தி அந்த பக்கம் கத்தி ஏதாவது பண்ணாங்கன்னா தேவையில்லாத அவங்கள பெரிய ஆளாக்கி விடுவாங்க. அந்த தப்பை பிஜேபி பண்ணாதுன்னு நினைக்கிறோம். இன்னொன்று, அவர்கள் சப்போஸ் அவங்கள உள்ள வெளியிலேருந்து உள்ள வெளியில் போங்கன்னு வெளியில் போய் போராட்டம் பண்ணால் சொல்ல முடியாது, நான் வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ண போகிறோம், எங்களுடைய மாநிலத்துக்கு உரிமை முக்கியம்னு மம்தா பானர்ஜி கட்சியில் மகிமா மைத்தாலாம் சும்மா இருக்க மாட்டாங்க. இங்கேயே உட்காந்துடுறோம், எங்கள் மாநிலத்துக்கு பணமே கொடுக்கல அப்படின்னு உட்காந்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு ரெண்டு நாள் உட்காந்தா என்ன பண்ணுவீங்க? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, சரி ஒரு நாள் அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. சொல்ல முடியாது இந்தியா கூட்டணி எப்படி இருக்காங்கன்னு. அதுவும் மம்தா பானர்ஜி கட்சியெல்லாம் சொல்லவே முடியாது. மகிமா மைத்தா முதல்லயே கேட்பாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த சிவன் யாத்திரைக்கு போகிற இடத்துலலாம் பேர் எழுதணும்னு சொன்னாங்கல்ல, அதை எதிர்த்து வழக்கு போட்டது அவங்க தான். ஏற்கனவே அவங்களுக்கு தகுதி நீக்கம் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. மகிமா மைத்தா கட்சி அதில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி சில ஆவேசமான எம்பிக்கெல்லாம் இருக்காங்க. அது மகிமா மைத்தாலாம் சொல்லவே வேணாம், மம்தா பானர்ஜி இறங்கி பேசுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் நாளைக்கு வெளியில் போராட்டம் பண்ணிட்டு எங்களுக்கு நிதி கொடுக்கலப்பா, நிதி கொடுக்குறியா இல்லையா, ஒரு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம், உட்காடுறோம், நீங்களே சொல்லுங்கன்ட்டு உட்காந்தாங்கன்னா அது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? அவங்கள அப்புறப்படுத்தினீங்கன்னா பெரிய சிக்கலாக போயிடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக போயிடும். அதனால் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இவர்கள் அமைதியாக ஏதாவது கலைஞ்சு போயிட்டா பிரச்சனை இல்லை, அது மோடிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மோடி அரசாங்கம் பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக எந்த விதமான சமரசத்துக்கும் காலிலே விழுந்துட்டாங்கன்னு வெளியில் பேசுகிறாங்க. இந்த ஒரு அவமானத்தோடு பிரதமராக இருக்கிறார் அப்படின்னா அவர் எங்கே இருந்தார், எங்கே ஆயிட்டார் நீங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஒன்று, இதுக்கும் சில பேர் வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒன்றுமே புரியல. பாரத் மாதா கி ஜெய் சொல்லலாம், தமிழ்நாடும் வாழணும் இல்லைங்க, கன்னடமும் வாழணும் இல்லை, கேரளா வாழணும் இல்லை, யாருக்குமே காசு கொடுக்காம ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் கொடுக்கறது என்ன நியாயம்? நாளைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்காங்கல்ல, இந்த போராட்டம் கண்டிப்பாக ஏற்கனவே பிஜேபிக்கு அவுட் ஆகிட்டு இருக்குது. இந்த போராட்டம் என்பது வெகுஜன மக்கள் பார்வையில் அதாவது இன்னைக்கு கொஞ்சம் நஞ்சம் படாதவங்க பார்வைனால தான் பண்ணுறாங்க, படணும். கேட்டால் வெள்ள நிவாரணத்துக்கு பணம் கொடுக்கல, ஸ்டாலின் வந்து அது செய்யலை இது செய்யலைன்னா அங்கேருந்து வந்தால் தாங்க செய்வார், சித்தராமையா அங்கேருந்து வந்தால் தானே செய்வார், பினராயி விஜயன் அங்கேருந்து வந்தால் தானே செய்வார், எப்படி செய்வார்? ஒரே ஸ்டேட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். 10 வருஷமாக ஆந்திரா பற்றி உங்களுக்கு யோசிக்க தோணல, பீகாரை பற்றி இப்போ எதுக்கு கொடுக்குறீங்க? அப்போ நீங்கள் பதவியில் ஒட்டணுங்கிறதுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பீர்கள். கேட்டால் கொள்கை குன்றுகள்ங்கிறீங்க. உங்களை மாதிரி கோழைகள் யாரும் இல்லைங்கிறது இதுலேருந்தே தெரியுது. மறுபடியும் சொல்கிறோம், நாளைக்கு போராட்டம் இந்தியா கூட்டணி அருமையான முடிவு. நாளைக்கு இந்தியாவே உற்று நோக்கும் போது இது தடுக்கணும்னு பிஜேபி நிறையா பண்ணும். இதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு வேறு என்ன பண்ணும்? உச்சநீதிமன்றம் கிழிச்சிருக்காங்க இன்றைக்கி. நீ என்ன தேர்வு வைக்கிறீங்க? சாதாரண ஒரு விவசாயி வந்து ஒரு லோன் எடுத்தாங்கன்னா ஆதார் கார்டு கொண்டு வா, அந்த கார்டு கொண்டு வா, இந்த கார்டு கொண்டு வான்னு சொல்ல வேண்டியது. நீட்டு ஒரு பையன் எழுதுறான், அவன் இல்லாமல் வேற ஒருத்தன் எழுதுறான், ஆதார் கார்டு கேட்காம எப்படி நீங்கள் விட்டீங்க? நீட்டுக்கு வந்து நிறையா பரிசோதனைலாம் பண்ணுறீங்களே, அதையும் மீறி எப்படி அவங்க உள்ளே வந்து பசங்க பண்ணுறாங்க, கேட்குறாங்களா இல்லையா? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? மறுபடியும் சொல்கிறோம், நாளைய போராட்டம் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு பெரிய இடியை இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.